அனைவருக்கும் நமஸ்காரம். என் பெயர் ராஜேஸ்வரி. இப்போ பார்த்திங்கன்னா மூன்றாம் தேதி வந்து கிளிநாம கொடியேற்றத்துக்கு போய் பார்க்கறதுக்காக சென்றிருந்தோம். அங்கே கொடியேற்று நிகழ்வு சிறப்பாக நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பொரியமுதெல்லாம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அண்ணா அண்ணா ஏற்பாட்டில் அவங்க அவங்க வீட்டுக்கு சென்றிருந்தோம். சென்றுட்டு ம மத்தியானம் வணக்கத்துக்காக வரலான்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணும்போது மதியம் வ வணக்கம் நடக்கலை. என்னங்கும்போது கிளிநாம கொடியேற்றத்துக்காக நாம் வந்திருந்த அண்ணன் அவங்க ஊருக்கு கிளம்பியிருக்காங்க. ராஜேந்திரன் அண்ணன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எண்பது வயசு இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க ஊருக்கு வந்து காரில் ஏறும்போது டிரைவர்கிட்ட சொல்லி காரை எடுப்பாங்கும்போது அவங்க அடக்கமாயிருக்காங்க. அதனால வந்து இன்னைக்கு பன்னெண்டு மணி வணக்கம் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே போய் பார்த்தோம். அவங்க சாலையில் சாலை உள்ளே இருந்தவங்க அங்கே போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அண்ணனுக்கு நாங்கள் பார்த்துட்டு ஏதோ ஒரு நாற்பத்தஞ்சி வயசு நாற்பத்தெட்டு வயசு தான் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் ஆனால் அதுக்கப்புறம் தான் விசாரித்து பார்த்தா அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு எண்பது வயசு இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் அவங்களுடைய ஃபேஸ் வந்து அவ்வளோ பொலிவாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு திரும்ப நாலு மணிக்கே மண் மண்மறைவு பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. திரும்ப மண்மறைவு பண்ணுற நாலு மணிக்கு அப்போ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். போய் பார்த்தீங்கன்னா அப்படியே லேசாக அதாவது மஞ்சள் லேசாக மஞ்சள் இது பண்ணியிருந்தா படர்ந்திருந்தா எப்படி இருக்குங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பு, அதாவது மேக்கப் போட்டது மாதிரி ஒரு இதில் அந்த இன்னும் நல்லா இதாகவே இருந்தாங்க, பொலிவாக இருந்தது. முகம் அவ்வளோ தெளிவாக இருந்தது. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் மண்மறைவுக்கு வந்து சிவ பிரயாணம் ஆனபோது நம்ம தெய்வத்தோட சந்நிதி அதை அதை ஒட்டியே தான் வந்தாங்க. வந்து அவங்க மண்மறைவு பண்ணுற இடத்துக்கு செல்கிற வழியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்திருப்போம். அது வந்து குளம்லாம் இருக்குது, அந்த கரையில் போயிட்டு இருந்தோங்க. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு செண்பகப்பூ ஸ்மெல்லு. ம் இதில் இன்னொரு நிகழ்வு, அந்த அண்ணனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக அப்படியே வேர்த்துருந்துச்சு முத்து முத்து முத்தா. அதாவது நான் ஃபஸ்ட்டு ஒரு காவுக்கு அடக்கத்தும் போது பார்த்தேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்பெல்லாம் வந்து வாழைத்தண்டு அப்படியே துவளுமே சொன்ன மாதிரி தோல் உரிச்ச தண்டு பிஞ்சு தண்டாக இருந்தால் எப்படி துவளுமோ அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இது அண்ணனுக்குங்கும்போது எங்களை உள்ளேயெல்லாம் விடலை. உள்ளன்னா அண்ணனை பிம்ப தரிசனம் பண்ணுறதுக்கு இது பண்ணாங்க. மற்றபடி நம்ம தொட்டு பார்க்கறதுக்கும் அதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை இல்லைங்களா. அதனால அந்த அண்ணனை ஃபேஸ் பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் நல்லா ஒரு என்ன சொல்கிறாங்க ஒரு தேஜஸ் இருந்துச்சு. அப்படியே அப்படியே முத்து முத்தாக வேர்த்திருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ம் அப் அப்போ தான் அழைச்சிட்டு ஜீவப்பிரயாணம் இது பண்ணும்போது அந்த போகிறாங்க. போயிட்டுருக்கும்போது நாங்கள் ஒரு எப்படி வச்சாலும் ஒரு இருபது முப்பது பேர் நாற்பது ஐம்பது பேர்த்துக்கு பின்னாடி தான் நாங்கள் வந்திருக்கோம். நான் போயிட்டுருக்கோம். இன்னொரு அக்கா என் கூட வந்தாங்க. நான் திடீர்னு ம மேலே பார்த்தேன். ஏன்னா மரங்கள்லாம் இருந்துச்சுங்களா, மேலே பார்த்தேன். என்னம்மா மேலே பார்க்குறேன்? இல்லைக்கா ஏதோ எனக்கு ஒரு பூ ஸ்மெல் வருது, அதனால நான் மேலே பார்க்குறேன்னு. மேலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தது எல்லாமே வேப்ப மரம், மற்ற மரங்கள் தான், பூ மரம் எதுவுமே இல்லை. இல்லைடா நம்ம இந்த தெய்வத்துக்கிட்ட அண்ணன் போயிட்டாங்களா, அங்கேருந்து தான் அந்த ஸ்மெல்லு வருது அப்படின்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போவோம், அந்த ஸ்மெல்லு வரும், திரும்ப இருக்கும், திரும்ப அந்த ஸ்மெல்லு வரும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவையாக ஒரு வாய்ப்பு வந்து தெய்வம் கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு வந்து இந்த அடக்கமாகிற நிகழ்வை பார்க்கறதுக்கு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அந்த ஒரு ரெண்டு நிகழ்வும் இந்த தடவை பார்த்து தரி பார்க்கறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு தெய்வம் கொடுத்துருந்தாங்க. இது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன், இன்னும் நிறையா சொல்லணும்னு நினச்சேன். அடுத்த தடவை உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்து விரும்புகிறேன். நன்றி, நமஸ்காரம்.
சாலை ராஜேந்திரன் அண்ணா அவர்களின் ஜீவப்பிரயாண நிகழ்வில் மேலும் நடந்த பல அதி அற்புத செயல்களின் பதிவு அடுத்த பாகத்தில் தொடரும்.